அருள்மிகு சற்குணேஸ்வரர் திருக்கோவில் கருவேலி. மூலவர் சற்குணேஸ்வரர், அம்மன் சர்வாங்க நாயகி, தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் யம தீர்த்தம், புராண பெயர் கருவிழி கொட்டிட்டை திருக்கருவிலி, ஊர் கருவேலி, மாவட்டம் திருவாரூர். இக்கோவிலில் குடிக்கொண்டுள்ள தெய்வங்களை வணங்கும் பேர் பெற்றவர்கள் இனி எந்த ஒரு கருவிலும் பிறக்க வேண்டிய தேவை இல்லை என்கின்ற வரம் கிடைக்கும். இப்படி பிறப்பை அறுத்து மோட்சத்தை அருளும் தலம் என்பதால் இத்தலத்தை கருவிழி என்பார்கள். கோவில்கள் நிறைந்த கும்பகோணத்தில் உள்ள அனைத்து கோவில்களையும் தரிசித்த பலன் இந்த ஒரு கோவிலை தரிசித்தாலே கிடைத்துவிடும். மூலவர் சற்குணநாதேஸ்வரர் என்னும் திருநாமத்துடன் பெரிய லிங்க வடிவில் காட்சி தருகின்றார். அம்பாளும் சர்வாங்க நாயகி என்னும் திருநாமத்துடன் பெரிய வடிவத்தில் அழகாக காட்சி தருகின்றாள். கிழக்கு நோக்கிய மூன்று நிலை ராஜகோபுரம் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் கணபதி, பாலசுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. கருவறை வெளிப்பிரகார சுவர் மாடங்களில் கோஷ்டமூர்த்திகளான அமைந்துள்ள நர்த்தன விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சணாமூர்த்தி, பைரவர் உருவங்கள் பழமையையும் கலை சிறப்பும் வாய்ந்தது. கருவறை முன் மண்டபத்தில் நடராஜர், ஆஞ்சநேயர் ஆகியோரை தரிசிக்கலாம். அம்பாள் கோவில் தனி கோவிலாக வெளிப்பிரகாரத்தில் வலப்புறம் அமைந்துள்ளது. அம்பாள் சர்வாங்க சுந்தரி பெயருக்கு ஏற்றாற்போல் மிகுந்த அழகுடன் கிழக்கு நோக்கி நான்கு திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இவளை தரிசித்த இளம் பெண்களின் கல்யாணம் உடனே ஆகிவிடுகிறது என்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது என்றும் சொல்கிறார்கள். சர்வாங்க சுந்தரியின் அழகை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. அதி அற்புதமாக விளங்குகிறாள். ஈசனுடன் இணைந்தமையால் திருமணத்தடை நீங்கும் பரிகார தலமாக விளங்குகிறது. யமன் இங்கு வந்து நீராடி வணங்கி தன் பாவம் நீங்க பெற்றான். இக்குளத்தின் நீரில் நீராடினாலும் தலையில் தெளித்துக் கொண்டாலும் யமபயம் போகும். இக்கோவிலில் நவகிரகத்திற்கு தனி சன்னதி இல்லை. இவ்வாலயத்தின் தீர்த்தம் யம தீர்த்தம். இது கோவிலுக்கு வெளியே உள்ளது. கங்கையை சடையில் கொண்ட ஈசனின் சிற்பம் குளத்தின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. கருவிழி என்ற பெயரே இனி ஒரு தாயின் கருவிலே உதிக்க வேண்டாம் என்னும் மோட்சத்தை கொடுக்கும்படியாக நிலையை குறிக்கும். இந்த கோவில் சர்க்குணேஸ்வரரையும் சர்வாங்க சுந்தரியையும் தரிசித்தால் அந்த பேரு கிடைக்கும் என்பதை உணர்த்துகிறது. கருவிழி இறைவனை தரிசிப்பதற்கு பிராப்தம் இருந்தால் தான் அவரின் தரிசனம் நமக்கு கிடைக்கும். திருநாவுக்கரசர் ஒரு பதிகம் பாடியுள்ளார். அருள்மிகு சற்குணேஸ்வரர் திருக்கோவில் மயிலாடுதுறை திருவாரூர் சாலை வழியில் உள்ள பூந்தோட்டம் என்ற ஊரை அடைந்து அங்கிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் கருவிழி கொட்டிட்டை தலம் உள்ளது. இன்றைய நாளில் இவ்வூர் சர்க்குணேஸ்வரபுரம் என்றும் உள்ளது. கும்பகோணம் நாச்சியார் கோவில் எரவாஞ்சேரி பூந்தோட்டம் வழியில் கூந்தலூர் அடைந்து சாலை அங்கிருந்து வடக்கே அரசலாற்று புதுப்பாலம் கடந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் சென்றால் அரசலாற்றின் வடக்கரையில் அமைந்துள்ள இத்தலத்தை அடையலாம். திருவீழிமிழலை என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் கிழக்கில் ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் வடக்கே சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் திருநல்லம் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலமும் உள்ளது.